பேராசிரியர் காத்தா திருநாவுக்கரசு அவர்கள் எனக்கு முதன் முதலாக என்னுடைய ஆய்வு தலைப்பை தேர்ந்தெடுத்து கொடுத்தார்கள். என்னுடைய இளைய தந்தையார் ப. பச்சையப்பன் என்பவர் கிரேக்க நாடகங்களை தீப நாடகங்கள் என்ற பெயரிலே செந்தமிழ்ச்செல்வியிலே 1970க்கு முன்பாக தொடர்ந்து வெளியிட்டவர். கிரேக்கத்திலும் பிரெஞ்சிலும் இத்தாலியிலும் அவர் பயிற்சி பெற்றவர். ஆகையினாலே காத்தா திருநாவுக்கரசரோடு பழகுகின்ற வாய்ப்பு கிடைத்தது. ஆகையினால் 1970ஆம் ஆண்டு நான் பல்கலைக்கழகத்திலே ஆராய்ச்சியிலே சேர வேண்டும் என்று அவர் விரும்பி பேராசிரியர் திருநாவுக்கரசருடைய அணுகி தலைப்புகளை கேட்டபொழுது அவர் பெரிய புராணத்தையும் life and works of Thiruvika என்ற இரண்டு தலைப்புகளை கொடுத்தார்கள். அதை என்னுடைய இளைய தந்தையார் பச்சையப்பன் அவர்கள் அவருக்கு மிக மூவாவுக்கு மிக நெருக்கமான நண்பர். பேராசிரியர் க. பட்டாபிராமன், பேராசிரியர் குமரவேலன் போன்ற அறிஞர் பெருமக்களை எல்லாம் அந்த காலத்திலே பச்சையப்பன் கல்லூரியிலே சேர்ப்பதற்கு துணையாக இருந்தவர்கள். டாக்டர் மூவா அவர்கள் பெரிய புராணத்தை அழித்துவிட்டு லைஃப் அண்ட் என்பதையும் அழித்துவிட்டு ஒர்க்ஸ் ஆஃப் திருவிக்கா மட்டும் போதும் என்று எனக்கு ஒர்க்ஸ் ஆஃப் திருவிக்கா என்ற தலைப்பிலே PhD பட்டத்திற்காக அவர்கள் வழி நடத்துனராக இருந்தார்கள். நான் 1970ஆம் ஆண்டு பல்கலைக்கழகத்திலே சேர்ந்தேன். 4 ஆண்டுகள் கழித்து 71 முதல் என்னுடைய ஒர்க்ஸ் ஆஃப் திருவிக்கா என்ற PhD பட்டம் ஆய்வு காலம் தொடங்கியது. 1971ஆம் ஆண்டு ஜனவரி முதல் தேதியிலேயே எனக்கு வழிகாட்டியாக இருந்த மு. வரதராசனார் அவர்கள் மதுரை பல்கலைக்கழக துணைவேந்தராக சென்று விட்டார்கள். 68 முதல் 70 வரை வாரத்திற்கு ஒரு நாள் நடக்கும் வகுப்பிலே அவருடைய மாணவராக இருந்திருக்கின்றேன். அது மட்டுமல்லாமல் டாக்டர் பட்டத்திற்காக மூவாவிடத்திலே பதிவு செய்து பட்டம் பெற்றவர்களே நான் கடைசி மாணவனாக, நிறைவு மாணவனாக இருக்கின்றேன். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் சென்னை பல்கலைக்கழகத்தில் 40 ஆண்டுகளுக்கு முன்பாக நான் 4 ஆண்டுகள் முழு நேர மாணவராக, ஆராய்ச்சி மாணவராக இருந்தேன். பல நிகழ்ச்சிகளெல்லாம் நாள்தோறும் வந்து துறை நடத்துகின்ற நிகழ்ச்சியெல்லாம் பங்கு கொண்டேன். ஆகையினாலே அந்த 4 ஆண்டு கால அனுபவம் என்னை இப்பொழுது 68 வயது நடக்கிறது, ஓய்வு பெற்று 10வது ஆண்டு நடந்து கொண்டிருக்கிறது. இந்த வயதிலும் எனக்கு தொடர்ந்து உழைக்க வேண்டும், செயல்பட வேண்டும் என்ற ஊக்கத்தை அந்த 4 ஆண்டு அனுபவம் தான் எனக்கு தந்தது என்பதை உங்களுக்கு மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏனென்றால் என்னை போன்ற பட்டதாரிகள், டாக்டர் பட்டம் பெற்றவர்களெல்லாம் ஓய்வு பெற்ற பின்னர் குடும்பத்தோடும் குடும்பத்தை பெருக்குவதோடு மட்டும் நின்று விடுகின்றார்கள், இலக்கிய பணிக்கு வரவே மாட்டேன் என்கிறார்கள். இப்படியெல்லாம் மக்கள் இருந்தால் நாம் எப்படி முன்னேற முடியும் நம் நாடு என்று வருத்தமாக இருக்கிறது.